பால்மணி, செம்மணி, ஜிராமணி, கருமணி, மாயமணி, மகாமந்திரமணி, வேதமணி, நாதமணி, பூதமணி, மந்திரமணி, முத்துமணி, நாடகம் பேசுறேன். ஐயா, நீங்க அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கணும் ஜாதகம், மற்ற உதவி ஜாதகம். உங்க குடும்பத்துல 4 பேர், கணவன், மனைவி, 2 குழந்தைங்க உங்களுக்கு.
ஆமாய்யா.
அதாவது ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விபத்து, ஆக்சிடென்ட் ஆச்சு.
ஆமாய்யா.
அதுல ஒரு கால் ஊனமாயிடுச்சு.
ஆமாய்யா.
இனி வேலை நடக்க முடியல.
ஆமாய்யா.
மருத்துவம் பார்த்தும் இனி வேலை நோய் தீரல.
இல்லையா.
இதுவெல்லாம் தடி ஊனி நடக்கிறீங்க.
ஆமாய்யா.
கண்ணை மூடி கண்ணை திறந்தனால விபத்து ஆகி போச்சு.
ஆமாய்யா.
எப்படிதான் நடந்ததுன்னு தெரியல.
ஆமா.
தொழிலும் முடங்கி போச்சு அதோட.
ஆமாய்யா.
இப்ப அனாதை மாதிரி இருக்கிறீங்க.
ஆமாய்யா.
பெத்த பிள்ளைங்களும் சரியா கவனிக்கல.
ஆமாய்யா.
எப்படிலாம் கஷ்டப்பட்டு வளர்த்தீங்க, எப்படிலாம் ஆளாக்குனீங்க.
ஆமாய்யா.
ஒரு மனிதன் கெட்டுப்பட்டா யாருமே சொந்த பந்தம் யாருமே கிட்ட வரல, எல்லாம் விலகி நிக்கிறாங்க.
ஆமா. இல்ல. ஆமா.
உங்களுக்கு வந்து எப்படியாவது குணமாகும்னு சொல்லிட்டு பல லட்சம் செலவு பண்ணியும் பல மருத்துவம் பார்த்து நோய் குணமாகல.
இல்லையா.
ஐயா சொல்லுங்கய்யா.
உண்மையா.
பூர்வீக சொத்து அனுபவிக்க முடியல.
ஆமா.
உன் சுய உழைப்புல சொத்து சேர்த்தீங்க,
ஆமா.
அதான் பசங்க அனுபவிக்கிறாங்க.
ஆமா.
இப்ப வந்து போனா நோய் நொடியால மன நிம்மதி இல்லாம இருக்கீங்க.
ஆமாய்யா.
உங்க மனைவிக்கு முட்டி முட்டி வலிக்குது.
ஆமா.
மனைவி தான் உன்னை தெய்வம் மாதிரி பாத்துக்கிறாங்க இப்போ.
ஆமா ஆமா ஆமா. கண்டிப்பா
உன் பொண்டாட்டி, உங்க மனைவி அமைஞ்சது ஒரு ஆண்டவன் கொடுத்த வரப்பிரசாதம்.
கண்டிப்பா.
அதுதான் மனைவியை மதிக்கிறீங்க, மதிக்கணும். நாங்க
ஆமாய்யா.
ஒரு காலத்துல மனைவி மதிக்கல, 30 வருஷத்துக்கு முன்னாடி மனைவி மதிக்கல,
ஆமா.
எரி புரியும் நீங்க.
ஆமா.
இப்போ மனைவி எப்படிப்பட்டது இப்பதான் புரிஞ்சுக்கினீங்க.
ஆமாய்யா.
ஐயா எல்லாத்துக்கும் ஆமா சொல்லாதீங்க, நான் சொல்ற ஜோசி உண்மையா பொய்யா?
உண்மை உண்மையா உண்மையா.
அதாவது எதிர்பார ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு, அதுல இருந்து 30 வருஷம் 32 வருஷம் நிம்மதி இல்லாம இருக்கீங்க.
ஆமா ஆமா.
வாழ்க்கையில வந்து 2 மனைவி உனக்கு.
ஆமா.
முதல் மனைவி உன்னை பிரிஞ்சிட்டாங்க,
ஆமா.
ரெண்டாவது மனைவி 2 குழந்தைங்க.
ரெண்டு குழந்தைங்க.
ஐயா நான் சொல்றதெல்லாம் உண்மையா பொய்யா?
உண்மை உண்மை உண்மை.
முதல் பொண்டாட்டிக்கு 4 பசங்க, 2 பையன் 2 பொண்ணு.
ஆமா. ஆமா.
ரெண்டாவது பொண்டாட்டி 2 பசங்க.
ஆமா.
மொத்தல முதல் பொண்டாட்டி பசங்க உன்னை கிட்ட விட பார்க்கல,
இல்ல.
ரெண்டாவது பொண்டாட்டி பசங்க தான் கொஞ்சம் பார்த்தது.
ஆமா.
இப்ப அது கூட கொஞ்சம் விலகி நிக்குதுங்க,
ஆ.
முன்ன மாதிரி இல்ல.
ஆமாய்யா.
அதான் எப்படிலாம் எவ்வளவுலாம் கஷ்டப்பட்டு இந்த பசங்க சம்பாதிச்சீங்க,
ஆமாய்யா.
நல்ல ஒரு சொத்து சம்பாதிச்சீங்க,
ஆமாய்யா.
நல்ல எதிர்காலத்தை அமைச்சு கொடுத்தீங்க பசங்களுக்கு.
ஆமா.
இப்போ இந்த உலகத்துல எல்லாருமே பெத்தவங்களை வந்து சரியா பசங்க மதிக்கிறது இல்ல,
ஆமாய்யா.
பெரியவங்களை மதிப்பு கொடுக்கறது இல்ல.
வயசுக்கு மதிப்பு கொடுக்குறது இல்ல.
ஆமாங்கய்யா.
ஒரு கெட்டு இருந்தோன்னு ஒரு மாதிரி பெருசு பெருசுன்னு கூப்பிடுறாங்க.
ஆமா.
அதால மனம் உடைஞ்சு போயிட்டீங்க.
ஆமாய்யா.
இந்த பசங்களை எப்படிலாம் பாடுபட்டு எப்படிலாம் உருவாக்கணும், இந்த பசங்க நன்றி இல்லாம போயிட்டாங்கன்னு சொல்லி வருத்தப்படுறீங்க.
ஆமா. ஆமாய்யா.
இப்ப என்ன கேட்க கேளுங்க. நீங்க சொல்லாம நான் சொல்லிட்டுங்க. நான் சொல்ற ஜோசி உண்மையா பொய்யா?
நீங்க சொல்றது எல்லாம் உண்மை.
ஐயா உங்களுக்கு இது முன்னாடி எப்படா பார்த்தனா?
பார்த்து இல்ல, பார்த்து இல்ல, பார்த்து இல்ல.
நான் பார்க்காம நீ போன்ல பேசுறீங்க, நான் சொல்றேன். நான் சொல்றதெல்லாம் உண்மையா பொய்யா?
உண்மைதாய்யா.
என்ன கேட்க கேளுங்க.
சொல்லுங்க, இப்ப நடக்கணும் என்ன செய்யலாங்கய்யா?
அதுதான் நம்ம ஜோசியில பார்க்கணும். வரக்கூடிய ஆபத்து வரக்கூடிய கண்டத்தை முன்கூட்டியே சொல்லிடுவேன்.
ஆ. சரிங்கய்யா.
38 வருஷமா நீ எதிர்பார ஒரு விபத்துல ஏற்பட்டு போச்சு.
ஆமாய்யா.
அதுல ஏற்பட்ட கால் முடக்கம் இன்ன வரையும் தீரல.
ஆமா.
எவ்வளவு மருத்துவம் பார்த்து உனக்கு குணமாகல.
இல்ல.
பழைய மாதிரி நடக்கணும்,
ஆமா.
என்ன நல்லா சம்பாதிக்கணும்.
ஆமா.
உங்களுக்குன்னு சொத்துக்கு சேர்த்து வைக்கல.
இல்லையா.
இது மாதிரி நிலைமை வரும் நினைச்சு கூட பார்க்கல.
ஆமா ஆமா.
அதுக்குதான் எப்பவுமே தனக்குன்னு சொத்து சேர்த்து வச்சுக்கணும்.
ஆமா.
ஆனா அந்த உஷார் இல்லாம போயிட்டீங்க.
ஆமாய்யா.
இப்ப சொத்து பத்தில உனக்கு மதிக்கல யாரும்.
ஆமா.
எல்லாத்துக்கும் ஆமா சொல்லாதீங்க,
உண்மையா.
கவலையே படாதீங்க.
சரிங்கய்யா.
நீ தைரியமா இருங்க, மன தைரியமா இருங்க.
சரிங்க.
ஒரு நல்ல மாற்றம் ஒரு போதுமா?
ஆ.
ஐயா நல்லா கேட்டுங்க. ஜோசியத்துல வந்து நடந்து சொல்லிட்டேன், இனிமேல் நடக்க போறத சொல்ற கேளுங்க.
ஆ. ஆ, சொல்லுங்க.
ஐயா
சொல்லுங்கய்யா.
முதல்ல சப்ப எலும்பு பாய்ச்சி நரம்பு பாய்ச்சுது.
ஆமா.
மருத்துவம் பார்த்து நோய் குணமாகல.
இல்ல.
அதாவது அந்த நரம்பு கட்டாயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. ரத்த ஓட்டம் கட்டாயிடுச்சு.
ஆ, நின்று போச்சு.
உடம்பெல்லாம் கால்லாம் கருப்பாயிடுச்சு. இப்போ
காலு மட்டும்.
கால் மட்டும் கருப்பாயிடுச்சா?
ஆமா.
என்ன எல்லாத்துக்கும் ஆமா சொல்லாதீங்க.
காலு மட்டும் கருப்பா இருக்கு.
காரணம் ரத்த ஓட்டம் குறைஞ்சு போச்சு.
ஆமா.
அது வந்து ரத்த சம்பந்தமான மருத்துவர் நீங்க பார்க்கணும் கண்டிப்பா.
ஆ.
புண்ணு வர நிலைமை வந்துருச்சு இப்போ.
ஆ.
இது வந்து ரத்த ஓட்டம் குறைஞ்சு போச்சு அந்த அந்த விபத்தால.
ஆ.
நீங்க சரியான மருத்துவம் பார்க்கல, உடனே பார்க்கல,
ஆ.
ரொம்ப லேட்டா போய் பார்த்துருக்கீங்க.
ஆ.
அதால எப்படி விளைவுதான் அது.
ஆ.
கண்டிப்பா உங்களுக்கு குணமாயின மருத்துவம் பாருங்க.
சரிங்கய்யா.
Okay.
White and white Nallappan Neelakanta Siva Muneeswarar அருள்வாக்கு சித்தர் விஜயம் செய்யும் ஊர்கள்: 1ஆம் தேதி தர்மபுரி டிஎன்சி லாட்ஜ், 2ஆம் தேதி திருவண்ணாமலை நலா ரெசிடென்சி,
3ஆம் தேதி பாண்டிச்சேரி ஓட்டல் ஆதித்யா இன், ஐயனார் கோவில் தெரு, புது பஸ் ஸ்டாண்ட்.
7ஆம் தேதி கோயம்புத்தூர் அண்ணாமலையார் லாட்ஜ், 8ஆம் தேதி மதுரை காலேஜ் ஹவுஸ், 9ஆம் தேதி திருச்சி ஹோட்டல் ரம்யாஸ், 10ஆம் தேதி வேலூர் எம்என்ஆர் ரெசிடென்சி,
20ஆம் தேதி சேலம் ஓட்டல் நேஷனல் நால் ரோட்.
15, 21, 28ஆம் தேதிகளில் பெங்களூர் hotel Woodlands Richmond circle. மற்ற தேதிகளில் சென்னையில் சந்திக்கலாம். சென்னையில் சந்திக்கும் இடம்: முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர், white and white Nallappan Neelakanta Siva, நம்பர் 23, முதல் குறுக்கு தெரு, அன்னை சத்யா நகர், பூத்தப்பேடு, முனீஸ்வரன் கோயில், ராமாபுரம், சென்னை 89. Cell number 9841294932, 9444416854, 9042020323, 9042020324. ஜோதிடம் பார்க்கும் அனைவருக்கும் 3500 கோயில்களுக்கு மேல் கும்பாபிஷேகம் செய்த அதிர்ஷ்ட சங்கு இலவசமாக வழங்கப்படும். நேரில் வர முடியாதவர்கள் வீடியோ காலில் சந்திக்கலாம். முகம், கைரேகை, சாமுத்திரிகா லட்சணம் பார்த்து முனீஸ்வரர் அருள்வாக்கினால் பலன் சொல்லப்படும். இலவசமாக உங்கள் ராசி நட்சத்திரம் பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டுமா? YouTube white and white Nallappan யூடியூபில் காணலாம்.